அனைவருக்கும் வணக்கம். யோகலட்சுமி ப்ராப்பர்ட்டிஸில் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான 2 BHK வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Trichy யில் வயலூர் ரோட்டில் வாசன் சிட்டி எல்லாருக்கும் தெரியும். ஸோ ரொம்பவே டெவலப்பான ஏரியா, எல்லாம் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக ரெசிடென்ஷியலான ஏரியா. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இந்த வீடு இருக்குது. ஸோ புது வீடு 1200 சதுரடி வீட்டில் இடத்துல ஃபுல்லாக 1000 சதுரடிக்கு மேலே பில்டிங் பண்ணியிருக்காங்க. 2 BHK ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கு, ஃபினிஷிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். லுக் வைஸும் பார்த்திங்கன்னா வீடு நல்லாவே இருக்கும், கிராண்டாக இருக்கும். ஸோ இன்ஜினியர் வச்சு எல்லா அப்ரூவலோட பக்காவாக கட்டியிருக்கோம். ஸோ டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்கும். வீடு புது வீடு. ஸோ இந்த வயலூர் ரோட்டில் இங்கிட்டு நீங்கள் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மேக்ஸிமம் அரை பிளாட்டில் இங்கிட்டு Flats அவ்வளோவா இருக்காது. 1200 சதுரடியில் ஃபுல்லாகவே 2400 சதுரடி இருக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு வீடோட காஸ்ட்டு சேர்த்து ரொம்ப அதிகமாயிரும். பட் 1200 சதுரடியில் இந்த வீடு இருக்குது. புது வீடு கட்டி ஒரு 3 மாதம் தான் இருக்கும். இன்னும் யாரும் சேல்ஸ் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ தான் சேல்ஸுக்கே கொடுத்துருக்காங்க. 2 வீடு கட்டினாங்க, ஒன்று சேல்ஸ் ஆயிடுச்சு, இப்போ ஒரு வீடு இருக்குது. ஸோ இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். ஸோ அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வீட்டை போய் காமிப்பாங்க. வீட்டை பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேற்கொண்டு ஸோ வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா 2 BHKல ஒரு அழகாக 1000 சதுரடிக்கு காம்பேக்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ், குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்க்ரீன்லேயே. வீட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே வீடெல்லாம் இருக்குது. ஸோ வீடு உள்ள ஃபுல்லாக ரெசிடென்சியலான இடம். ஸோ இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் இந்த வீட்டை வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரைக்கும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.